குத்தகை. வாணி சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தாள். தொலைக்காட்சி இயங்கிக் கொண்டிருந்தது. அதில் கவனத்தை செலுத்தாது சேகர் கதிரையில் அமர்ந்திருந்தான். தனது வேனை வெளியே கொண்டு போயிருந்த அவன் வீட்டுக்குள்ளே வந்தது அவளுக்கு தெரியாது. அவள் அவனை அப்போது எதிர்பார்க்கவும் இல்லை. அவனது முகம் வாடியிருந்தது. வேன் திருத்த வேலைக்குட்பட்டால் அவன் முகம் வாடிவிடுவது வழமையான ஒரு விடயம்தான். ஆனால் இன்றைய அவனது முகத்தில் காணப்பட்ட மாற்றம் அவளுக்கு புதிதாக இருந்தது. என்ன சேகர், ஒரு மாதிரி இருக்கிறீங்க? வேன் இங்க காணல, எதுவும் ரிப்பேரா என அவள் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனாள். அவன் பதில் சொல்லாது மௌனமாகவே இருந்தான். வேன் திருத்த வேலைக்கு விட்டிருந்தால் இவ்வளவு சோர்வாக காணப்பட மாட்டான் என்பது அவளுக்கு தெரியும். அவனது மௌனம் அவளை பயமுறுத்தியது. என்ன சேகர், மௌனமாக இருக்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க என ஆதரவுடன் கேட்டாள். லீசிங் காசு கட்டவில்லை என்று வேனை பறிச்சிட்டு போயிட்டாங்க வாணி என அவன் சொன்னபோது அவனது கண்கள் அவனையும் மீறி கண்ணீரை வெளியே அனுப்ப முயன்றது. அவனை சமாதானப்படுத்த அவள் வார்த்தைகளை தேடிக்கொண்டிருந்தாள். கிடைக்கவில்லை. மனைவி, பிள்ளைகள் 2 என அவனது குடும்பம் காணப்பட்டது. அவன் ஆரம்பத்தில் முச்சக்கர வண்டியை சொந்தமாக வைத்திருந்து அதன் மூலம் சம்பாதித்தான். பின்னர் வீட்டுக்கு வீடு முச்சக்கர வண்டி வரத் தொடங்கியதும் முச்சக்கர வண்டியை பயன்படுத்தி உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் குறையத் தொடங்க தனது முச்சக்கர வண்டியை விற்றுவிட்டு தன்னிடமிருந்த பணத்துடன் லீசிங்கில் வேன் ஒன்றை கொள்ளளவு செய்திருந்தான். வாடகைக்கு தனது சொந்த வேனை ஓட்டும் சாரதியாக அவன் இருக்கின்றான். அவன் விமான நிலையங்களுக்கு பயணிகளை கொண்டு செல்லல், கொண்டு வருதல், உள்ளூர் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லல் மற்றும் திருமண நிகழ்வுகளுக்காக ஓடுதல் போன்றவற்றின் மூலம் வருமானத்தை உழைத்து வந்தான். கொரோனா பரவலை கட்டுப்படுத்த அமல்படுத்தப்பட்டிருந்த ஊரடங்கு உத்தரவால் தனியார் போக்குவரத்து உட்பட எல்லா துறைகளும் முடக்கப்பட்டிருந்தது. அவனுக்கு வருமானம் வரும் வழி முற்றிலுமாக முடக்கப்பட்டு விட்டிருந்தது. அவனுக்கு இந்த காலப்பகுதியில் எப்படி வாழ்க்கையை கொண்டு செல்லப் போகின்றோம் என்ற பயத்தை விட இந்த காலப்பகுதியில் எப்படி லீசிங் பணத்தை செலுத்தப் போகின்றேன் என்பதுதான் பெரிய கவலையாக இருந்து வந்தது. கொரோனா தொற்று பரவலுடன் பாதிக்கப்பட்டுள்ள பல்வேறு குழுவினர்களுக்கு அரசாங்கம் வழங்கிய நிவாரணங்களின் கீழ் லீசிங்கில் வாகனங்களை கொள்வனவு செய்தவர்களுக்கான நிவாரணங்களையும் அரசு அறிவித்திருந்தது. லீசிங்கில் வாகனங்களை பெற்ற உரிமையாளர்களினால் செலுத்த வேண்டிய லீசிங் கடன் தவணை அறவிடுவதை 6 மாதங்களுக்கு இடைநிறுத்துமாறு சகலருக்கும் அரசாங்கம் அறிவித்திருந்தது.
முச்சக்கர வண்டிகள், ட்ரக் வண்டிகள், பாடசாலை பஸ் வண்டிகள், வேன்கள் மற்றும் சுயதொழிலுக்காக பயன்படுத்தப்படும் கார்கள் போன்ற 15 லட்சம் வாகனங்களுக்கு இச்சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. அந்த அறிவிப்பு அவனை போன்றோருக்கு மன நிம்மதியை கொடுத்திருந்தது. 2 மாதங்களின் பின் கொஞ்சம் கொஞ்சமாக ஊரடங்கு தளர்த்தப்பட்டு தனியார் போக்குவரத்துக்களுக்கும் அனுமதி கிடைத்தது. வாகனங்கள் நீண்ட காலம் ஓடாது வீட்டில் இருந்தமையால் அவற்றை மீண்டும் இயக்குவது சம்பந்தமாக வாகன உரிமையாளர்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருந்தனர். மீண்டும் அதனை பாவனைக்கு எடுக்கும் போது அதற்காக செலவுகளும் ஏற்பட்டிருந்தது. சேகருக்கும் குறிப்பிட்டளவு செலவுகள் ஏற்பட்டுத்தான் வாகனத்தை பயன்படுத்தும் நிலைக்கு கொண்டு வந்தான். நாடு மீண்டும் சாதாரண நிலையை நோக்கி நகரத் தொடங்கி மெதுமெதுவாக வேன் ஓட்டுவதற்கான வாய்ப்புகளும் வரத் தொடங்கி விட்டிருந்தது. இன்று 240 கிலோமீட்டர் தூரம் சென்று வருவதற்கான ஒரு வாய்ப்பு அவனுக்கு கிடைத்திருந்தது. அந்த பயணத்துக்காக புறப்பட்டவனிடம் இருந்து லீசிங் கம்பெனி வேனை பறிமுதல் செய்திருந்தது. குத்தகை அடிப்படையில் வாகனங்களை கொள்வனவு செய்துள்ளவர்கள் கடன் தவணைகளை செலுத்துவதற்கு அரசினால் வழங்கப்பட்ட சலுகை காலம் பூர்த்தியாகாத நிலையிலும் சில நிறுவனங்கள் வாகனங்களை பறிமுதல் செய்ய தொடங்கிவிட்டிருந்தது. இவ்வாறான நிவாரணம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் சில லீசிங் நிறுவனங்களும் கடன் தவணை செலுத்த தவறுபவர்களின் வாகனங்களை பறிமுதல் செய்வது அரசாங்கத்தின் உத்தரவை மீறும் செயலாகும். லீசிங் கம்பெனிகள் வாகனங்களை பறிமுதல் செய்வதற்கு முன்னர் காவல்துறைக்கு தெரியப்படுத்துவதில்லை. அவர்கள் பறிமுதல் செய்ததன் பின்னரே காவல்துறையில் முறைப்பாடு தெரிவிக்கின்றனர். அன்றைய தினம் அவ்வாறான நிகழ்வுகள் நாடு பூராகவும் பதிவாகிக் கொண்டிருந்தது. யாருக்கு யார் ஆறுதல் சொல்வதென்று தெரியாமல் இருந்தபோது தொலைக்காட்சியில் விரைவுச் செய்திக்கான சத்தம் கேட்டு அவர்களின் கவனத்தை அது ஈர்த்தது. லீசிங் நிறுவனங்கள் தவணை கட்டணங்களை செலுத்தாத காரணத்துக்காக வாகனங்களை பறிமுதல் செய்வது தொடர்பாக எந்தவித முறைப்பாடுகளையும் 6 மாத சலுகை காலங்கள் நிறைவடையும் வரை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என ஜனாதிபதி அவர்கள் காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார் என தொடர்ந்து கொண்டிருந்த செய்தி அவனது வேன் மீண்டும் அவனிடம் கிடைப்பதை உறுதிப்படுத்தி கொண்டிருந்தது.